ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருள்மிகு மாசாணியம்மன் கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டிஸ்ட்ரிக்டில் ஆனைமலைங்கிற இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு ரீசெண்டாக நாங்கள் வந்திருந்தோம். இந்த கோயில் வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த கோயிலை நாமளுமே விசிட் பண்ணுவோம் தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த கோயிலில் வந்து அம்மா வந்து படுத்துட்டு காட்சி கொடுப்பாங்க. அதுதாங்க எங்களோட ரொம்ப பெரிய விசேஷமே. இந்த கோயில் வந்து எப்போவுமே ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அன்னைக்கு ரொம்ப பெருசாக கூட்டம் எல்லாம் இல்லை. அதனால எங்களுக்கு நல்லாவே சாமி கும்பிட முடிஞ்சுது. நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. இங்கே வந்து பொது தரிசனம் செல்லும் வழி, இன்னொன்று சிறப்பு தரிசனம் அப்படின்னு ரெண்டு இது வச்சுருக்காங்க. பொது தரிசனம் அப்படின்னா கூட்டம் இல்லாத நேரங்கள்லையே அது வழி தான் போகணும். சிறப்பு தரிசனம் போகிறது வந்து ரொம்ப கூட்டமான நேரங்களில் வந்து சிறப்பு தரிசனமும் வச்சுருப்பாங்களாம். அந்த ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு கூட்டம் இல்லாததுனால நாங்கள் வந்து லைனில் நின்று சாமி கும்பிட்டோம். இந்த கோயிலில் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வழிபாடு இருக்குங்க. நாங்கள் எங்கேயுமே இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. இங்கே வந்து மிளகை அரைச்சி பூசுகிற ஒரு வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. இந்த மிளகை அரைச்சி பூசுறது அப்படின்னா என்னென்னா, நமக்கு திருட்டு போன பொருள் நமக்கு ஏதாவது தொலைஞ்சு போச்சுனாலோ, இல்லைனா திருட்டு போச்சுனாலோ, இல்லைனா நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம கூடவே இருந்துட்டு அதை திருடி வச்சுட்டு நமக்கு அதை தராமல் இருந்துட்டாலோ, நாம் வந்து மனசால் அம்மனை வேண்டிக்கிட்டு மிளகை அரைச்சி அம்மனுக்கு பூசி வழிபட்டால் நான் நினச்சது மாதிரியே நாம் நினச்ச நாளுக்குள்ளாடி அந்த இது வந்து பொருள் திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. இதுக்கான இடத்த தனிமை வச்சுருக்காங்க. அது சாமி இருக்கிறதுக்கும் கொஞ்சம் இந்த பக்கமே. இங்கே வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்துலாம் வந்து இது பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு இங்கே வந்து வழிபாடுகள் செய்தால் கண்டிப்பாக திருமணம் ஆகுமேங்கிறது ஒரு ஐதீகம். இங்கே வந்து சாமி படுத்துட்டு இருக்கிறத பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக உண்மையிலேயே மனசு குளிர்ந்து அப்படி பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எங்களுக்கு சூப்பராகவே நல்ல சாமி தரிசனம் கிடச்சிது. இன்னுமே நல்லா எடுத்துருக்கலாம். ஆனால் இங்கே கேமரா வந்து அலோடு கிடையாது. வீடியோ எடுக்கிறதுக்கே அலோவ் பண்ணலை. நாங்கள் போய் பாக்கெட்டுக்குள்ளாடி ஒளிச்சு வச்சுலாம் தான் இந்த கேமராவில் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கிறோம். இந்த கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இங்கேருந்து ஒரு புளியோதரை வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு யாராவது இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கனாலோ, இந்த கோயிலில் வேறு ஏதாவது விசேஷங்கள் இருக்குது அப்படின்னாலோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இதை கமெண்டில் சொல்லுங்கள். இது தெரியாதவங்களுக்கு இது யூஸ் ஆகட்டும். எனக்கு கொஞ்சமாக தான் தெரியும். தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு யாராவது இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்க, இங்கே வேறு விசேஷங்கள் ரொம்ப இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலில் உங்களால் முடிஞ்சால் ஒரு வாட்டியாவது வந்து சாமி கும்பிடுங்க. ரொம்ப வித்தியாசமான வழிபாடுகள் எல்லாம் நிறையவே இருக்குது. இங்கே வந்து கூழ் கடைகள் ரொம்ப நிறைய கூழ் கடைகள் இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.